திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். நிறைவான பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த அமர்வில் திருப்பாவையின் முப்பதாவது திருப்பாசுரத்தையும் திருப்பள்ளியெழுச்சி பத்தாவது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். கோதை ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். என்ன அற்புதமான ஆசீர்வாதத்தோட கூடிய பாசுரம். இப்போ பெருமாட்டி புருஷாகாரமாக இருந்து அன்னை வழியாக பெருமாளை அடைவதற்கு அன்னையின் ஆசியாக இந்த முப்பதாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த முப்பதாவது பாடல்ல இந்த திருப்பாவை நோன்பு நோற்பவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை அன்னையே அருளியிருக்கிறார். மகாலட்சுமியின் அம்சம் அல்லவா கோதை ஆண்டாள். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திருப்பால் கடலை கடைந்த மாதவன் கேசவன், கேசி என்ற மாவாய் பிளந்தவன் கேசவன், வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அந்த பெருமாளை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி. அந்த பாவை நோன்பு நோற்பவர்கள்லாம் எப்படி மதி போன்ற அழகான நிலவு போன்ற மாசு மறுவற்ற, நிலவுக்கு கூட மாசு உண்டு, இவர்கள் திருமுகம் கொண்டவர்கள். திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று இறைஞ்சி இறைவனிடம் அங்கப்பறை உண்ட ஆற்றை அணிப்புதுவை, அவர்கள் அனைவருக்குமாக இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு என்ற பறையை பெற்று கொடுத்த, அங்கப்பறை கொள்வதற்காக பாதை அமைத்து கொடுத்த அங்கப்பறை கொண்ட ஆற்றை, ஆறு என்ற நம்ம சொல்றோம்ல ஆற்றுப்படை, திருமுருகாற்றுப்படைனா முருகனை எப்படி சென்றடைவது என்று நக்கீரர் ஆற்றுப்படுத்தியது. நமக்கு அங்க பறை கொள்வதற்காக ஆற்றுப்படுத்திய அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை. என்ன என்ன அருமையான சொல்லாட்சி பாருங்களேன். இந்த திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று இறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை, அப்படி பறை கொள்வதற்காக வழி அமைத்து கொடுத்து ஆற்றுப்படுத்திய அணிபுதுவை பங் பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன இந்த சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, ஒன்று கூட விடாமல் இங்கு இப்பரிசு உரைப்பார். இந்த முப்பது திருப்பா திருப்பாவையும் உரைப்பவர்கள் என்றென்றும் ஈரண்டு ஈரிரண்டு மால் வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இது வந்து பிராட்டியின் பிராமிஸ் நமக்கெல்லாம். இந்த முப்பது பாடலையும் பாடினவங்களுக்கு உறுதியாக இந்த பலன் கிடைக்கும் என்பதை நிறைவான இந்த பாசுரம் நமக்கு வழி அமைத்து தருகிறது. ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று அன்னையின் அருள்வாக்கை பெற்று திருப்பாவை நோன்பை, பாவை நோன்பை இந்த பாசுரத்தின் வழியாக நிறைவு செய்கிறோம். இதுகாரும் நாம் பெற்ற அனைத்து பாசுர விளக்கங்களுக்கும் மணிமகுடமாக அமைந்த இந்த முப்பதாவது பாசுரம் நினைந்து நினைந்து உருகக்கூடிய பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளையும் பெருமாள் திருவடிகளையும் சேவித்து திருப்பாவை விளக்கத்தை நிறைவு செய்கிறோம். அடுத்து திருப்பள்ளி எழுச்சியின் நிறைவான திருப்பாடலை காண இருக்கிறோம். மாணிக்கவாசக பெருமான் திருவடிகளே சரணம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே, இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இது வந்து திருப்பாவை நிறைவு போல Thiruvempavai நோன்பு நிறைவான பாடல் இது. திருப்பள்ளியெழுச்சி கடை இறுதி பாடலில் பெருமான் சொல்கிறார், திருமாலும் பிரம்மனும் இந்த உயிர்களெல்லாம் உய்ய வேண்டுமே என்று நமக்காக இந்த புவனியெல்லாம் படைத்தும் கா காத்தும் படைத்தும் இறைப்பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இல்லைன்னா நமக்கு இந்த பிறவி இல்லை. பிரம்மன் படை படைத்தான், நம்மை காத்து நம்மளுக்கு நமக்கான அறிவை கொளுத்தியது பெருமாள். அவர் காக்கவில்லை என்றால் நாம் இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது. இதையெல்லாம் இறைவன் மூவரும் இறைவன் ஆணைப்படி நம்மை இயக்குகிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், இந்த மானிடர்கள் இந்த உயிர்களெல்லாம் இந்த புவனியில் போய் பிறந்து இவர்களையெல்லாம் உய்ய ஆட்கொள்வதற்காக இறைவன் இந்த பூமிக்கு வந்து அருள் தருகிறான். நம்மளையெல்லாம் இவர்களை உய்விப்பதற்காக நம்மை பயன்படுத்துகிறான். நாம வந்து தேவா இந்த வானத்தில் தேவர்களாகவும் இவர்களை படைத்தும் காத்தும் இறைவனுடைய திருப்பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் என்று அவனோடு ஐக்கியமாவது என்று இந்த பூமியில் போய் நாம் பிறந்தால்தான் உய்ய முடியும். இந்த வானத்திலே தேவர்களாக இருப்பதிலே நம்மை விட இத்துணை பணிகளை செய்தும் நாம் இன்றும் இன்னும் ஓரிறைவனான சிவபெருமானுடன் இரண்டர கலந்து சிவமாவதற்கு நமக்கு அது வாய்க்கப்பெறவில்லை. அதனால நாம் அந்த நிலைக்கு நம்ம இந்த பூமியில போய் நாம பிறக்கணும்னு அவங்க திருமாலும் பிரம்மனும் விரும்பினார்களாம். புவனியில் போய், இந்த பூமியில் போய் பிறவாமையின் நாள், இங்க பூமியில போய் பிறக்காம நம்ம இறைவனுடைய ஆணைப்படி இவங்களையெல்லாம் நம்ம கடை தேற்றிருக்கோம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே, வீணா நம்ம நாளை போக்குகின்றோம். இந்த பூமி அல்லவா சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு. இந்த பூமிக்குள்ள போய் பிறந்தால் அல்லவா இந்த சிவன சிவனருள் பெற்று நாம் உய்ய முடியும். நாம் இந்த வேறு வேறு பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று திருமால் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் பெருந்துறை உறைவாய் பெருமானே, உனது அலர்ந்த மெய்க்கருணையும் எங்களுடைய பிறவி எங்களுடைய வினைப்பயன்களை எல்லாம் நீக்கக்கூடிய உன்னுடைய உண்மையான கருணையும் நீயும் இந்த அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லவனே வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று எங்களையெல்லாம் கடைத்தேற்றுவதற்காக படைத்தும் காத்தும் இருக்கக்கூடிய பெருமாளும் பிரம்மனும் இந்த புவனியில் வந்து பிறக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். நீ எங்களை எல்லாம் இந்த அவனியில் புகுந்து ஆட்கொள்ள வல்ல இறைவனே, நீ பள்ளி திருப்பள்ளி எழுந்து எம்மை ஆட்கொள்வாயாக, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று அனைத்து உயிர்களுக்கும் அறிவு கொளுத்தி திருப்பாவையும் திருவெம்பாவையும் மானுடர்கள் கடைத்தேற கிடைத்த கிடைத்தற்கரிய பேறு மனிதர்களுக்கு என்று இவைகளை சேவித்து பாராயணம் செய்து எல்லோரும் திருவருள் பெற்று உய்ய வேண்டும் என்று பெருமாளையும் பெருமானையும் வேண்டி இதுகாரும் இந்த நிகழ்வுக்கு அனைத்து வகையான கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாண்டி இதை சிறப்பாக செய்வித்த I Bakthi Pasi ஊடகத்துக்கு என் என்னுடைய நன்றியை செலுத்தி உங்கள் அனைவரின் சார்பாக நம் நன்றியை அவர்களுக்கு தெரிவித்து அது மென்மேலும் வளர்ந்து எல்லா அடியவர்களையும் அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த பதிவுகளை I Bakthi Pasi ஊடகத்தில் வரக்கூடிய இந்த பதிவுகளை எத்தனை அடியவர்களுக்கு கொண்டு சேர்க்கணுமோ அத்தனை அடியவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த பணியில் இறைவனுடைய ஆசி நமக்கு கிட்டும். அதை நாம் தப்பாது செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அந்த அளவில் இந்த பதிவை, இந்த திருவெம்பாவை திருப்பாவை திருவெம்பாவை பதிவை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.